அப்ப கற்றலும் கேட்டலும் என்பது ரெண்டும் சேருகின்ற பொழுது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கின்றது. இந்த தெளிவு அறிவு. நாம எல்லோருமே என்ன நினைக்கிறோம், ஒரு கல்வியினுடைய பயன் வேலைக்கு போய் நமக்கு பெரிய சம்பளத்தை ஈட்டி கொடுப்பதற்கான பயன்தான் கல்வியினோட பயன் நினைக்கிறோம். இல்ல,
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.
அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு இந்த குறள்ல அறிவுடைமை அதிகாரத்துக்கு முன்னால என்னென்ன அதிகாரத்தை வைத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், முதல்ல கல்வி வருகிறது, அப்புறம் கல்லாமை வருகிறது, அப்புறம் கேள்வி வருகிறது, அதுக்கப்புறமா அறிவுடைமை வருகிறது. இந்த கல்வி, கல்லாமை, கேள்வி, அதுக்கு பின்னால அறிவுடைமை அப்படின்ற இந்த வரிசை ஏன் வருது அப்படின்னு நம்ம முதல்ல யோசிச்சு பார்த்தோம்னா, இப்ப அறிவு என்பது எப்படி ஒருவனுக்கு கிடைக்கும்? ஒருவன் கற்பதனால் ஒருவனுக்கு அறிவு கிடைக்கும். இப்ப வாசிப்பதனால, கல்வி கற்பதனால, பள்ளிக்கூடத்துக்கு போவதனால, புத்தகங்கள் வாசிப்பதனால ஒருவனுக்கு அறிவு கிடைக்கும். இது கல்வி. இப்படி வாசிக்கிற போது இப்படி வாசிக்கிற போது ஒரு மனிதனுக்கு ஐயம் எழலாம். இப்ப இந்த ஐயத்தை நாம எப்படி தெளிவுபடுத்திக் கொள்வது? கற்றறிந்த பெரியவர்களிடம் போய் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த ஐயங்களை நாம கேட்டு தெரிந்து கொள்ளுகின்ற பொழுது, வாசித்தலின் மூலம் கிடைத்த கல்வி கற்றல், அதில் ஏற்படக்கூடிய ஐயங்களை கேட்டு தெரிந்து கொள்வது என்பது கேட்டல். அப்ப கற்றலும் கேட்டலும் என்பது ரெண்டும் சேருகின்ற பொழுது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கின்றது. இந்த தெளிவு அறிவு. இந்த தெளிவு தான் அறிவு என்றால், இந்த அறிவு எப்படி அற்றம் காக்கும் கருவியாக மாறும்? எப்பொழுது கருவியாக மாறும்? இப்ப நம்ம ஒரு டிகிரி படிச்சு வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. அந்த டிகிரி படிச்சதற்கான அடையாளம் என்ன? ஒரு சர்டிபிகேட் கொடுத்திருப்பாங்க. இந்த சர்டிபிகேட் நம்ம கிட்ட இருக்கிறதுன்றதுக்கான அடையாளம் என்ன? நாம இந்த டிகிரியை வாசிச்சு பாஸ் பண்ணியிருக்கோம். ஆனா இந்த டிகிரி எப்ப நமக்கு பயனாகும்? இது அப்படியே இருக்கிற போது பயனாயிடுமா? ஒரு இன்டர்வியூக்கு போறோம், அதனோட அடிப்படை தேவை என்ன? நீங்க இந்த பர்டிகுலர் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும்ன்றாங்க. நம்ம கிட்ட அந்த சர்டிபிகேட் இருக்கு. இந்த சர்டிபிகேட்டோட இன்டர்வியூக்கு போறோம். ஆஹா, உங்ககிட்ட இந்த சர்டிபிகேட் இருக்கு, வாங்க வேலைக்கு சேருங்கன்னு யாரும் சொல்ல போறதில்ல. அந்த இன்டர்வியூல நாம எப்படி அந்த இன்டர்வியூவை எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்றதுல தான் நாம பாஸ் பண்ணதுக்கு கொடுத்த இந்த சர்டிபிகேட் இருக்கு இல்லையா, அந்த சர்டிபிகேட்டோட பயன் எப்போ நமக்கு முழுமையா கிடைக்கும்னா, அந்த இன்டர்வியூவை, அந்த நேர்முகத்தை, அந்த நேர்காணலை நாம எப்படி எதிர்கொள்றோன்றதுல தான் இந்த சர்டிபிகேட் கூட மரியாதையே இருக்கு. அப்ப கல்வியின் மூலமாகவும் கேள்வியின் மூலமாகவும் நாம் அறிவை வளர்த்து கொண்டு விட்டோம். ஆனா இந்த அருவி இந்த அறிவு எப்போ அற்றங்காக்கும் கருவியாக மாறும்னாக்க, வாழ்க்கையிலே நாம எல்லோருமே என்ன நினைக்கிறோம், ஒரு கல்வியினுடைய பயன் வேலைக்கு போய் நமக்கு பெரிய சம்பளத்தை ஈட்டி கொடுப்பதற்கான பயன்தான் கல்வியினோட பயன் நினைக்கிறோம். இல்ல, கல்வியினுடைய பயன் அது அறிவாக பரிமளித்து உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு சிக்கல் வருகின்ற பொழுது, ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் when you are in crossroads என்று சொல்வார்கள். நீங்கள் வாழ்க்கையினுடைய ஒரு முட்டுச்சந்தில போய் நிற்கிற போது எந்த திசையில் போக வேண்டும், எந்த திசையில் நாம் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு ஆகப்பெரிய கேள்வி நம் முன்னால் எழுகின்ற பொழுது, அந்த கேள்வியை நாம் அறிவு கொண்டு எப்படி நாம் கையாளுகிறோம், எப்படி நாம் கடக்கிறோம் என்பதிலேதான் இந்த அறிவு அற்றம் காக்கும் கருவியாக மாறுகிறதா இல்லையா என்பதை நாம வாழ்க்கையில அனுபவிப்போம். இப்ப நான் சொல்லுகிறேன், அந்த நேர்முகத்திற்கு நான் போகின்ற பொழுது என்னை ஒரு கேள்வி கேட்கிறார்கள் என்றால் அந்த கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்கிறேன் என்பதை பொறுத்துத்தான் என்னுடைய எனக்கு வழங்கப்பட்ட அந்த சர்டிபிகேட்டுக்கு மரியாதை இருக்கின்ற மாதிரி, நான் கற்ற கல்வி அதன் மூலம் நான் அடைந்த அறிவுக்கான பயன் எப்பொழுது விளைகிறது என்றால், நான் பிரச்சனையிலே இருக்கின்ற பொழுது, இல்லை என்னை சார்ந்தவர்கள் பிரச்சனையில் இருக்கின்ற பொழுது, இல்லை ஏதோ ஒரு சிக்கல் வருகின்ற பொழுது, அந்த சிக்கலை என் அறிவின் மூலமாக நான் எப்படி கடந்து செல்லுகிறேன் என்பதிலேதான் அது அற்றம் காக்கும் கருவியாக முழுமையாக மாறுகிறது என்பதை நாம் அடையாளம் காணுகிறோம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.